ஓம் சாந்தி. முரளி தேதி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்களை நாம் பார்ப்போம். பாபா சொல்கின்றார், இனிமையான குழந்தைகளே, படிப்பு மற்றும் தெய்வீக குணங்களின் ரிஜிஸ்டர் வையுங்கள். தினந்தோறும் என் மூலமாக எந்த தவறும் நடக்கவில்லையா என்று நீங்கள் சோதனை செய்யுங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் ராஜ திலகத்தை அடைவதற்காக என்ன முயற்சி செய்ய வேண்டும்? பதில்: ஒன்று, சதா கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராக இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சங்கம யுகத்தில் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர் என்ற திலகத்தை வைத்தால் ராஜ திலகம் கிடைத்துவிடும். கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர் என்றால், அதாவது கட்டளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், மதிக்காதவர்கள் ராஜதிலகத்தை அடைய முடியாது. அப்போ யார் ஒருத்தவங்க சங்கம யுகத்தில் பாபாவுடைய வழிப்படி நடக்கின்றார்களோ, அவருடைய கட்டளை கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கின்றார்களோ, அவங்க தான் பாபா சொல்கிறார் ராஜதிலகத்தை அடைவார்கள்ன்றார் பாபா. அதாவது அவங்களுக்கு தான் இந்த ராஜ்ய பாக்கியம் என்பது கிடைக்கும். ஒருவேளை கட்டளைக்கு கீழ்ப்படி நடக்காதவர்கள் ராஜதிலகத்தை வந்து அடைய முடியாதுன்றார். செகண்ட் பாயிண்ட், எந்த ஒரு நோயையும் தர் சர்ஜனிடம் மறைக்காதீர்கள். எந்த ஒரு நோயையும் சர்ஜனிடம் மறைக்காதீர்கள். அப்படி மறைத்தீர்கள் என்றால் பதவி குறைஞ்சு போயிடுன்றார். பாபாவை போன்ற அன்பு கடலாக ஆனீர்கள் என்றால் ராஜதிலகம் என்பது கிடைச்சிடும். இப்போ ராஜதிலகம் கிடைக்கணும்னா ஒன்று பாபாவுடைய கட்டளைப்படி நடக்கணும், இன்னொன்று பாபா கிட்ட எந்த விதமான நோயையும் மறைக்கக்கூடாது. பாபாவை போன்ற அன்பு கடலாக நாம் ஆக வேண்டும். இப்படிலாம் நம்ம கடைப்பிடித்தோமே ஆனால் ராஜதிலகம் கிடைச்சிடும் குழந்தைகளே என்று பாபா நமக்கு புரிய வைக்கிறார். ஓம் சாந்தி. ஆன்மீக அப்பா ஆன்மீக குழந்தைகளுக்கு படிப்பு என்றால் ஞானம், அறிவு என்று புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். நமக்கு பாபா வந்து படிப்பு வந்து சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன? நமக்கு ஞானத்தை கொடுக்குறாரு. இந்த படிப்பு மிகவும் எளிதானது மற்றும் மிகவும் உயர்ந்தது, உயர்ந்த பதவியை அளிக்கக்கூடியது. இந்த படிப்பை நாம் உலகத்திற்கு அதிபதியாவதற்காக படித்து கொண்டிருக்கின்றோம். எனவே படிப்பவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம எப்படிப்பட்ட படிப்பை படித்து கொண்டிருக்கிறோம்? உலகத்திற்கே அதிபதியாகுவதற்கான படிப்பை நாம் படித்து கொண்டிருக்கின்றோம். இது அதே கீதையினுடைய பிரதியாகும். குழந்தைகளாக நீங்கள் விழித்தெழுந்திருக்கின்றீர்கள், விழித்து எழுந்திருக்கின்றீர்கள். மற்ற அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கின்றனர். மாயினுடைய தூக்கத்தில் தூங்குகின்றனர் என பாடப்பட்டிருக்கு. எந்த தூக்கத்தில் தூங்கிட்டு இருக்காங்க? மாயினுடைய தூக்கத்தில்.
உங்களை பாபா வந்து எழுப்பியிருக்கின்றார். இனிமையான குழந்தைகளே, நினைவு யாத்திரையினுடைய பலத்தினால் நீங்கள் முழு உலகத்தையும் முந்தைய கல்பத்தில் செய்தது போன்றே ராஜ்யம் செய்வீர்கள் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் பாபா புரிய வைக்கின்றார். இதை பாபா நினைவுபடுத்துகின்றார். கல்ப கல்பமாக நாம் யோக பலத்தினால் உலகத்திற்கு அதிபதியாக நாம் ஆகின்றோம். யோகத்தின் மீது முழு கவனம் கொடுக்க வேண்டும். யோக பலத்தினால் குழந்தைகளாகிய உங்களுக்குள் தானாகவே தெய்வீகமான குணங்கள் வருகின்றது. நிச்சயமாக இந்த பரீட்சை மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்காக நீங்கள் இங்கே யோக பலத்தினால் மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்காக வந்துள்ளீர்கள். நம்முடைய யோக பலத்தினால் முழு உலகமும் தூய்மையாக ஆக வேண்டும் என நீங்கள் அறிகின்றீர்கள். யாராவது புதியதாக இருந்தால் இந்த விஷயங்களை புரிந்து கொள்வது மிகவும் எளிதாகும். தேவதைகளாக நீங்கள் பூஜைக்குரியவராக இருந்தீர்கள். பிறகு பூஜாரியாக தமோ பிரதானமாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள். வேறு யாரும் இவ்வாறு கூற முடியாது. பாபா தெளிவாக கூறுகின்றார். அது பக்தி மார்க்கமாகும், இது ஞான மார்க்கமாகும். பக்தி முடிந்து விட்டது. முடிந்த விஷயத்தை நீங்கள் சிந்திக்காதீர்கள். அது கீழே இறங்கக்கூடிய விஷயமாகும். இப்போது பாபா ஏறக்கூடிய விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். நாம் கண்டிப்பாக தெய்வீக குணங்களை கடைபிடிக்க வேண்டும் என குழந்தைகள் அறிகின்றார்கள். நாம் எவ்வளோ நேரம் நினைவில் இருந்தோம், நம் மூலமாக என்ன தவறுகள் நடந்தது என்று தினந்தோறும் நீங்கள் சார்ட் எழுத வேண்டும். தவறுகளின் சுமை இருப்பின் அடி விழுண்டர். அந்த படிப்பில் கூட நடத்தை மற்றும் குணங்களை பார்க்கப்படுகின்றது. இதிலும் கூட நடத்தை மற்றும் குணங்களை பார்க்கப்படுகிறது. பாபா உங்களுடைய நன்மைக்காகத்தான் கூறுகிறார். அதிலும் படிப்பு மற்றும் குணங்களை பற்றிய ரெஜிஸ்டர் வைக்கின்றார்கள். இங்கே குழந்தைகளும் தெய்வீக நடத்தை உடையவராக மாற வேண்டும். தவறுகள் நடக்கக்கூடாது. இதில் கவனமாக இருக்க வேண்டும். என் மூலமாக எந்த தவறும் நடக்கவில்லையா? இதற்காகத்தான் நீதிமன்றம் கூட வைக்கிறார். வேறு எந்த பள்ளிகளிலும் நீதிமன்றம் கிடையாது. ஆனால் இங்கே பாபாவுடைய இந்த வித்தியாலயத்தில் நீதிமன்றம் இருக்கின்றார். தன்னுடைய மனதையே கேளுங்கள். மாயின் காரணமாக ஏதாவது தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றதா? ஆரம்பத்தில் நீதிமன்றம் போன்றவைகள் இல்லை. குழந்தைகள் உண்மையை தெரிவித்தனர். ஒருவேளை உண்மையை கூறவில்லை என்றால் அந்த தவறு அதிகரித்து கொண்டே இருக்கும் என்று பாபா புரிய வைக்கின்றார். தலைகீழான மற்றும் தவற்றிற்கான தண்டனை கிடைத்து விடுகின்றது. தவறை தெரிவிக்காததால் கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர் என்ற திலகம் வைக்கப்படுகிறது. பிறகு ராஜ்ய திலகம் கிடைக்காது. கட்டளையை மதிக்கவில்லை, கட்டளைக்கு கீழ்ப்படியாதவராக இருக்கின்றார் என்றால் ராஜ்யத்தை பெற முடியாது.
சர்ஜன் பல்வேறு விதமாக புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். சர்ஜனிடம் ஒரு வேளை நோயை மறைத்தீர்கள் என்றால் பதவியும் குறைந்து போகும். நோயினா என்ன அர்த்தம்? தவறுகள். இதை பாவக்கர்மங்கள் செஞ்சுட்டு நீங்கள் அதை மறைச்சிங்க அப்படின்னா பதவி கூட குறைஞ்சு போயிடும். சர்ஜனுக்கு தெரிவிப்பதால் தண்டனை எதுவும் கிடைப்பதில்லை அல்லவா? பாபா எச்சரிக்கை என்று மட்டும் கூறுவார். பிறகு ஒருவேளை இவ்வாறு தவறு செய்தீர்கள் என்றால் நஷ்டத்தை அடைவீர்கள், பதவி மிகவும் குறைந்து போகும். அங்கேயே இயற்கையாகவே தெய்வீக நடத்தை இருக்கும். இங்கே முயற்சி செய்ய வேண்டும், அடிக்கடி தோல்வி அடையக்கூடாது. குழந்தைகளே, அதிகமாக தவறு செய்யாதீர்கள் என்று பாபா கூறுகின்றார். பாபா மிகவும் அன்பு கடலாக இருக்கின்றார். குழந்தைகளும் அதே போல மாறணும். பாபாவை போன்றே குழந்தைகளும் இருக்கின்றார்கள். ராஜாராணி எப்படியோ அப்படியே பிரஜைகள். பாபா ராஜா கிடையாது. பாபா நம்மை தனக்கு சமமாக மாற்றுகிறார் என நீங்கள் அறிகின்றீர்கள். பாபாவிற்கு என்னென்ன மகிமை செய்கிறார்களோ அது உங்களுக்கும் இருக்க வேண்டும். பாபாவிற்கு சமமாக மாற வேண்டும். மாயா மிகவும் வலிமையானது. உங்களை ரெஜிஸ்டர் வைப்பதற்கு விடுவதே இல்லை. மாயாவினுடைய வலையில் அனைவரும் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். மாயாவின் சிறையிலிருந்து நீங்கள் வெளிவர முடிவதில்லை. உண்மையை கூறுவதில்லை. துல்லியமாக நினைவினுடைய சாற்று வையுங்கள் என்று பாபா கூறுகின்றார். காலையில் எழுந்து தந்தையை நினையுங்கள். பாபாவினுடைய மகிமை செய்யுங்கள். பாபா, தாங்கள் எங்களை உலகத்திற்கு அதிபதியாக மாற்றுகின்றீர்கள் என்றால் நாங்கள் உங்களுடைய மகிமையை செய்வோம். பக்தி மார்க்கத்தில் எவ்வளோ மகிமை செய்கிறார்கள், அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. தேவதைகளின் மகிமை கூட கிடையாது. மகிமை பிராமணர்களாகிய உங்களுடையதாகும். அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தையாவார். அவரே படைக்கக்கூடியவர், டைரக்டர் ஆவார், சேவையும் செய்கின்றார். அவர்கள் பகவான் வாக்கு என்று சாஸ்திரங்களின் வாயிலாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். கீதையை படிப்பதற்காக வருகின்றார்கள். பிறகு அதன் மூலமாக என்ன கிடைக்கின்றது? எவ்வளோ அன்போடு உட்கார்ந்து படிக்கின்றார்கள், பக்தி செய்கின்றார்கள். நாம் ஏணியில் கீழே தான் இறங்கி கொண்டிருக்கின்றோம் என்று அவர்களுக்கு தெரியலன்றார். ஒவ்வொரு நாளும் தமோ பிரதானமாக மாறத்தான் வேண்டும். நாடகத்தில் இவ்வாறு நிச்சயிக்கப்பட்டிருக்கு. இந்த ஏணிப்படியினுடைய ரகசியத்தை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. முக்கியமான பெரிய டீச்சர், பெரிய சர்ஜன் பாபா தான் ஆவார். அவரைத்தான் நினைக்க வேண்டும். பிராமணியை நினையுங்கள் என்று கூறவில்லை. ஒருவரை மட்டும்தான் நினைக்க வேண்டும். ஒருபொழுதும் யாருடனும் மோகம் வைக்கக்கூடாது.
ஒரு பாபாவிடமிருந்து தான் பாடத்தை கற்க வேண்டும். மோகமற்றவர்களாக ஆக வேண்டும், மோகமற்றவர்களாக மாற வேண்டும். இதில் மிகவும் கடின உழைப்பு என்பது வேணுன்றார் பாபா. முழு பழைய உலகத்தின் மீதும் வைராகியம், இது அழியப் போகின்றது, இதன் மீது அன்போ பற்றுதலோ கூடாது. எவ்வளோ பெரிய பெரிய கட்டடங்களை கட்டி கொண்டே இருக்கின்றார்கள். இந்த பழைய உலகம் இன்னும் எவ்வளோ காலம் இருக்கும் என்பது கூட அவர்களுக்கு தெரியல. இப்போது குழந்தைகளாக நீங்கள் விழிப்படைந்து மேலும் மற்றவர்களையும் விழிப்படைய செய்கின்றீர்கள். பாபா ஆத்மாக்களைத்தான் எழுப்புகின்றார். தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று அடிக்கடி பாபா கூறுகிறார். சரீரம் என்று நினைத்தால் தூங்கியது போலன்றார். தன்னை ஆத்மா என்று உணருங்கள், மேலும் பாபாவை நினைவு செய்யுங்கள். ஆத்மா அழுக்காக இருப்பதால் சரீரமும் அழுக்காக கிடைக்கின்றது. ஆத்மா தூய்மையானால் சரீரமும் தூய்மையாக கிடைக்கின்றது. காலையில் எழுந்து பாபாவை நினைவு செய்யுங்க. எப்படி பாபா நினைக்கணும்னு பாபா சொல்றார். பாபா, நீங்களோ செய்வது அதிசயம். நீங்கள் எங்களை எவ்வளோ உயர்ந்த தேவி தேவதைகளாக மாற்றி நிர்வாணதாமத்தில் சென்று விடுகின்றீர்கள். இவ்வளோ உயர்ந்தவர்களாக வேறு யாரும் மாற்ற முடியாது. நீங்கள் எவ்வளோ எளிதாக கூறுகின்றீர்கள் பாபா என்று இது போல் நாம் பாபா நினைக்கணுன்றார் பாபா. எவ்வளோ நேரம் கிடைக்கின்றதோ வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் பாபாவை நீங்கள் நினைக்க முடியும். நினைவின் மூலமாகத்தான் உங்களுடைய படகு கடந்து கரை சேர முடியும். அதாவது கலியுகத்திலிருந்து கடந்து சிவாலயத்தில் பாபா அழைத்து செல்வார். சிவாலயத்தையும் நினைக்க வேண்டும். சிவபாபா ஸ்தாபனை செய்தது சொர்க்கமாகும். எனவே இரண்டினுடைய நினைவும் வருகிறது. சிவபாபா நினைவு செய்வதால் நாம் சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆகுவோம். இந்த படிப்பை எதற்காக பாபா சொல்லிக் கொடுக்கிறார்? புதிய உலகத்திற்காக. நான் பல முறை உங்களுக்கு உங்களை படிக்க வைத்தேன், மீண்டும் படிக்க வைப்பேன் என்று பாபா சொல்றார். இவ்வாறு வேறு எந்த ஒரு சன்னியாசியும் சொல்ல முடியாது. குழந்தைகளே, பல முறை உங்களை படிக்க வைத்து ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்தேன். இப்படி எவ்வளோ அதிசயமான விஷயங்களை வந்து பாபா வந்து புரிய வைக்கிறாரு. ஸ்ரீமத் எவ்வளோ உயர்ந்தது. ஸ்ரீமத்தினால்தான் நாம் உலகத்திற்கு அதிபதி ஆகின்றோம். மிக பெரியதிலும் பெரிய பதவியாகும். யாருக்காவது பெரிய லாட்டரி கிடைத்தால் தலை கெட்டு போயிடுதுன்றார், புத்தி கெட்டு போயிடுது அவங்களுக்கு. சிலர் போக போக நம்பிக்கை அற்றவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். நாங்கள் படிக்க முடியாது, நாங்கள் உலகத்தினுடைய ராஜ்யப்பதவி எப்படி அடைவோம்? குழந்தைகளாக உங்களுக்கு மிகவும் குஷி இருக்கணுன்றார். ஏன்னா அந்த மாதிரி போயிடுறாங்க. ஆனால் உங்களுக்கு ரொம்ப குஷி இருக்கணும். அதீந்திர சுகம் மற்றும் குஷியினுடைய விஷயங்களை என் குழந்தைகளிடம் கேளுங்கள் என பாபா கூறுகின்றார். அனைவருக்கும் குஷியினுடைய விஷயங்களை சொல்வதற்காக நீங்கள் செல்கின்றீர்கள். நீங்கள் தான் உலகத்திற்கு அதிபதியாக இருந்தீர்கள். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் அனுபவித்து அடிமையாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள். நான் உங்களுடைய அடிமை, நான் அடிமை என பாடுகின்றார்கள். தன்னை கீழானவன் என்று கூறுதல், சிறியவனாகி செல்லுதல் நல்லது என நினைக்கின்றார்கள். பாருங்கள், பாபா யார்? அவரை யாரும் அறியவில்லை. அவரை நீங்கள் மட்டும்தான் அறிகின்றீர்கள். பாபா எப்படி வந்து அனைவரையும் குழந்தாய் குழந்தாய் என்று கூறி புரிய வைக்கின்றார். இது ஆத்மா மற்றும் பரமாத்மாவினுடைய சந்திப்பாகும். அவரிடமிருந்து நமக்கு சொர்க்கத்தினுடைய ராஜ பதவி என்பது கிடைக்கின்றது. மற்றபடி கங்கையில் நீராடுவதால் சொர்க்கத்தினுடைய ராஜ பதவி என்பது எதுவும் கிடைக்காது. குழந்தைகளே, தன் மீது இரக்கம் காட்டுங்கள் என்று பாபா கூறுகின்றார். எந்த தவறும் செய்யாதீர்கள். தேக உணர்வு உடையவராக நீங்கள் ஆகாதீர்கள். தேவையின்றி உங்களின் பதவி குறைந்து போகும். ஆசிரியர் புரிய வைப்பார் அல்லவா? பாபா எல்லையற்ற டீச்சர் என உங்களுக்கு தெரியும். உலகில் எத்தனை நிறைய மொழிகள் இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தை அச்சடித்தாலும் அனைத்து மொழிகளிலும் அச்சடிக்க வேண்டும். ஏதாவது புத்தகங்கள் அச்சடித்தால் அனைவருக்கும் அதனுடைய பிரதி அனுப்பிவிடுங்கள்ன்றார். ஒரு காப்பி அனுப்பிவிடுங்க. ஒரு பிரதி நூலகத்திற்கும் அனுப்பிவிட வேண்டும். செலவை பற்றி ஒன்றும் இல்லை. பாபாவுடைய பொக்கிஷம் நிறைய நிரம்பி போகின்றார். பணத்தை தன்னிடம் வைத்துக்கொண்டு என்ன செய்வார்கள்? வீட்டிற்கு எடுத்து செல்ல முடியாது. ஒருவேளை சிறிது வீட்டிற்கு எடுத்து சென்றால் பரமாத்மாவின் எங்கத்தில் திருட்டு ஆகிவிடும். என்ன அவமானம்! இப்படி கம்சனின் புத்தி இருக்கக்கூடாது என்றார் பாபா. பரமாத்மாவின் எங்கத்தில் திருட்டு, அவர்களை போன்ற மகான் பாவ ஆத்மா வேறு யார் இருக்க முடியாது என்றார். அந்த மாதிரி கடவுளுடைய எங்கத்தில் திருடுறாங்க அப்படின்னா அவங்களை போன்ற மகான் பாவ ஆத்மா வேறு யாருமே இருக்க முடியாது. எவ்வளோ பாவிகளாக ஆகிவிடுகின்றார்கள். இது அனைத்து நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கு என்று பாபா கூறுகிறார். நீங்கள் ராஜ்யம் செய்வீர்கள், அவர்கள் உங்களுடைய வேலைக்காரன் ஆவார். வேலைக்காரன் இல்லாமல் ராஜ்யம் எப்படி நடக்கும்? போன கல்பத்திலும் இவ்வாறு தான் ஸ்தாபனை நடந்தது. தனக்கு நன்மை செய்து கொள்ள விரும்புகின்றீர்கள் என்றால் ஸ்ரீமத் படி செல்லுங்கள். தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். கோபப்படுதல் தெய்வீக குணம் கிடையாது, அது அசுர குணம். யாராவது கோவப்பட்டால் நீங்கள் சும்மா இருந்து விட வேண்டும், பதிலளிக்க கூடாது. எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்திருக்கின்ற, எதுவும் பதில் கொடுக்காதீங்க. ஒவ்வொருவருடைய நடத்தையின் மூலம் புரிந்து கொள்ள முடியும். அவகுணம் அனைவருக்குள்ளும் இருக்கின்றது.
யாராவது கோபப்படும் பொழுது அவருடைய முகம் தாமிரம் போன்று ஆகி சிவந்து விடுகிறது. வாயிலிருந்து குண்டு வெடிக்குது. தனக்கே நஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். பதவி குறைந்து போகின்றது. புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது பாவக்கர்மம் செய்தால் அதை எழுதி விடுங்கள் என்று பாபா கூறுகிறார். பாபாவுக்கு தெரிவிப்பதால் மன்னிப்பு கிடைக்கும், சுமை லேசாக ஆகிவிடும். பிறவி பிறவியாக நீங்கள் விகாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளீர்கள். இந்த சமயம் நீங்கள் ஏதாவது பாவக்கர்மம் செய்தால் நூறு மடங்கு தண்டனை கிடைக்கும். பாபா முன்பு தவறு செய் பாபா முன்பு தவறு செய்தால் நூறு மடங்கு தண்டனை கிடைத்துவிடும். செய்தீர்கள், மேலும் அதை தெரிவிக்கவில்லை தெரிவிக்கவில்லை என்றால் இன்னும் அது வளர்ச்சி அடையும். தனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள் என்று பாபா புரிய வைக்கின்றார். பாபா குழந்தைகளுடைய புத்தியை நன்றாக மாற்றுவதற்காக வந்திருக்கிறாரு. இவர் எப்படிப்பட்ட பதவி அடைவார் என்று அறிவார். அது இருபத்தி ஓரு பிறவிகளுடைய விஷயமாகும். யார் சேவை செய்யக்கூடிய குழந்தைகளாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய சுபாவம் மிகவும் இனிமையாக இருக்க வேண்டும். சிலர் பாபா இந்த தவறு நடந்து விட்டது என்று உடனே பாபாவிற்கு தெரிவிக்கின்றார்கள். பாபா மகிழ்ச்சி அடைகின்றார். பகவான் மகிழ்ச்சி அடைகின்றார் என்றால் வேறு என்ன வேண்டும் என்று பாபா கேட்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஸ்ரீமத் படி நடந்து தன்னுடைய புத்தியை நல்லதாக வைத்து கொள்ள வேண்டும். எந்த தவறும் செய்யக்கூடாது. கோபத்தில் வந்து வாயிலிருந்து குண்டுகளை வெடிக்கக்கூடாது. அமைதியாக இருக்கணுன்றார். யாராவது கோவப்பட்டால் கூட நீங்கள் அமைதியாக இருங்க. பதிலுக்கு பதில் பேசி இன்னும் கோபத்தை வந்து அதிகரிக்க செய்துவிடக்கூடாது. அமைதியாக இருங்கன்றார் பாபா. செகண்ட் பாயிண்ட், மனதால் ஒரு பாபாவை மகிமை செய்ய வேண்டும். இந்த பழைய உலகத்தின் மீது பற்றோ அன்போ வைக்கக்கூடாது. எல்லையற்ற வைராகியம் உடையவர் மற்றும் பற்றற்றவராக நீங்கள் ஆக வேண்டும். வரதானம், நினைவினுடைய ஆதாரத்தின் மூலமாக மாயாவினுடைய சேற்றிலிருந்து அப்பாற்பட்டிருக்கக்கூடிய சதா மகிழ்ச்சியானவர் ஆகுக. நீ பாபா நமக்கு என்ன வரம் கொடுக்கிறாரு? நினைவினுடைய ஆதாரத்தின் மூலமாக மாயாவினுடைய சேற்றிலிருந்து அப்பாற்பட்டிருக்கக்கூடிய சதா மகிழ்ச்சியானவர் ஆகுக. விளக்கம், எந்த விதமான எப்படிப்பட்ட விஷயங்கள் வந்தாலும் பாபாவிடத்தில் விட்டுவிடுங்கள். உள்ளத்தால் சொல்லுங்கள் பாபா என்று. அப்பொழுது விஷயம் முடிஞ்சு போயிடும்ன்றார் பாபா. இந்த பாபா என்ற சப்தத்தை உள்ளத்தால் சொல்வதில்தான் மாயாஜாலம் இருக்கு. மாயா முதன் முதலில் பாபாவைத்தான் மறக்க வைக்கின்றது. எனவே இந்த விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அப்பொழுது தாமரை மலருக்கு சமமாக தன்னை அனுபவம் செய்வீர்கள். நினைவினுடைய ஆதாரத்தில் மாயாவினுடைய பிரச்சனைகள் என்ற சேற்றிலிருந்து சதா அப்பாற்பட்டு இருங்கள். ஒரு பொழுது எந்த விஷயத்திலும் குழப்பத்தில் வரமாட்டீர்கள். சதா ஒரே ஒரு மகிழ்ச்சியான மனோநிலையில் மட்டும் இருப்பீர்கள்.
ஸ்லோகன்: பவித்திரத்தாவினுடைய தாரணை மற்றும் தர்மத்தை வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடியவர்கள் தான் மகான் ஆத்மா ஆவார்கள். அவ்யக்த இஷாரா: பந்தனத்திலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி ஸ்திதியினுடைய அனுபவம் செய்ய வேண்டும். தன்னை பந்தனங்களிலிருந்து விடுவிப்பதற்கு தன்னுடைய நடத்தை மற்றும் கடுமையான சமஸ்காரங்களை மாற்றம் செய்யுங்கள். பந்தனத்தை ஏற்படுத்துபவர்கள் அவர்கள் வேலைகளை செய்யட்டும், நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள். அவர்களுடைய வேலையை கண்டு பயந்து விடாதீர்கள். அவர்கள் தங்களுடைய வேலையை மிகுந்த வலிமையுடன் செய்கின்றார்கள் எனில் நீங்கள் உங்களுடைய வேலையை மிகுந்த வலிமையுடன் செய்யுங்கள். அவர்களிடமிருந்து குணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்ன்றார் பாபா. அவங்கள்ட்ட கூட இருந்து கூட குணத்தை எடுத்துங்க, என்ன நல்ல குணம் இருக்கோ அதை மட்டும் எடுத்துங்க, நீங்களும் செய்யுங்கள். தன்னை பந்தனங்களிடமிருந்து தன்னை பந்தனங்களிலிருந்து விடுவிப்பதற்கான யுக்தியை படையுங்கள். ஓம் சாந்தி.